தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, பிப்ரவரி மாதத்தினுடைய இருபத்தி ஓராம் நாளில் இந்த பொதுக்காலம் ஆறாம் வாரத்தின் வெள்ளிக்கிழமைதனில் நீர் உம்முடைய பிரசன்னத்தை நமக்கு தந்து கொண்டிருக்கிற வல்ல தேவனே, சிலுவையை சுமந்து கொண்டு உம்மை பின்பற்றி வர அழைக்கிற ஆண்டவரே, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். எங்களுடைய அன்றாட வாழ்வில் பல்வேறு சிலுவைகள் எமது சுயநலத்தால் வந்திருக்கின்றன, எமது மனித பலவீனங்களால் வந்திருக்கின்றன. ஆனால் அவற்றையெல்லாம் கடந்து இறையரசுக்காக நாங்கள் ஏழ்மையோடும் எளிமையோடும் பணியாற்ற வேண்டும் என்று நீர் எம்மை அழைத்திருக்கிறீர். இவ்வுலகம் காட்டுகிற விழுமியங்களின்படி அல்ல, உமது இறையாட்சியின் மக்களாக வாழ நீர் எம்மை பணித்திருக்கிறீர் ஆண்டவரே. இன்றைய இந்த நல்ல நாள் தனிலை நீர் மீண்டும் உமக்கு இந்த உணர்வை நினைவுபடுத்துவதற்காக நன்றி சொல்லுகிறோம். என்றும் உமது அடியானாக அடியாளாக நாங்கள் வாழ அருள் தர வேண்டுகிறோம். எமது பலவீனங்களை கடந்து உம்முடைய அன்பு மகன் மகளாக வாழ உமக்கு அருள் தர வேண்டுகிறோம். ஆண்டவரே, இந்த நாளை உம்மிடம் ஒப்படைக்கிறோம். நீர் தாமே எம்மோடு கூடவே நடந்து எம்மை ஆசீர்வதிப்பீராக. ஆமேன். தந்தை,